அவர் வழியில போறாருன்னா நம்மளும் அவர் பின்னாடி போகலாம் நம்பி அப்படின்ற தாட் தான் இருக்கு.
அந்த கல்லுக்கு மாலையிடுறது வந்து தப்பு, மூடநம்பிக்கை அப்படின்றது. அப்போ அந்த சிலைக்கு எதுக்கு மாலையிடணும்?
சந்தோஷமான விஷயம் தாங்க சார். நாங்கள் இன்றைக்கெலாம் பைக் ஓட்டிட்டு போகிறதெல்லாம் அவங்களால தான், அவங்கெல்லாம் முன்னெடுத்து வச்சதுனால தான் நாங்கள் இன்னைக்கு இந்த அளவுக்கு முன்னேற்றம் அடைஞ்சிருக்கோம்.
ஜாதி மதம் அந்த மாதிரி எதிர்பார்க்கக்கூடாது, எல்லா மனிதனுங்க எல்லாம் ஒண்ணுதான் அந்த மாதிரி எதிர்பார்ப்பாங்க.
ட்விட்டர் மூலிகை எப்படின்னா பெரியாராவது மயிராவது அப்படின்லாம் போடுறாங்க.
அவனை வந்து செருப்புல அடிக்கணும். யாரும்
பிஜேபியும் சரி இல்லை நாம் தமிழரும் கட்சி சரி, அதனுடைய பலனை அனுபவிச்சுட்டு இருக்காங்க. அவங்க எப்பவுமே தமிழ்நாட்டுக்கு வரவே வரதுக்கு வாய்ப்பே இல்லை.
சீமானே ஒரு துரோகி தான், அரசியல் துரோகி.
புனித நூல்னா திருக்குறள். திருக்குறளை மறைன்னு சொன்னவர் எப்படி தமிழர்?
பெரியாரை பற்றி பார்க்கும்போது வந்து பெரியார் வந்து எல்லா மனிதர்களிலும் வந்து உள்ள ஏற்றுக்கிற விஷயம். ஜாதி மதம் அந்த மாதிரி எதிர்பார்க்கக்கூடாது, எல்லா மனிதனுங்க எல்லாம் ஒண்ணுதான் அந்த மாதிரி எதிர்பார்ப்பாங்க மெயினாக. அதுக்கு அந்த வழியில அந்த வழியில வந்து பின்தொடர்ந்து வராண்டா ஆனால் திரும்ப வாங்க அந்த லைனை வர்றாரு. அதே மாதிரி அம்பேத்கர் வழியில வராரு. periyar லைன் அந்த மாதிரி லைன் தேவை வந்து எல்லா மக்களுக்குமே பிடிக்க வேண்டிய ஒரு விஷயங்கள். மக்களுக்கு முக்கியம், ஜாதி ரெண்டாவது ஆப்ஷன் அப்படின்னு நினைக்கிறவர் வந்து.
சில பேர் வந்து periyar வந்து தமிழரே கிடையாது அப்படின்லாம் சொல்றாங்கல்ல,
அது ஒன்னா நம்ம முட்டா பையன் சொல்றவன் முட்டாள், ஒன்னா நம்பர் முட்டாளா இருப்பான். சொல்றவன் வந்து அதை பத்தி periyar பத்தி தெரியலன்னு அர்த்தம்.
சந்தோஷமான விஷயம் தாங்க சார். நாங்கள் இன்றைக்கெலாம் பைக் ஓட்டிட்டு போகிறதெல்லாம் அவங்களால தான், அவங்கெல்லாம் முன்னெடுத்து வச்சதுனால தான் நாங்கள் இன்னைக்கு இந்த அளவுக்கு முன்னேற்றம் அடைஞ்சிருக்கோம். ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
அவர் வந்து சாதி ஒழிப்பா போறாங்க, பெண் உரிமையா போறாங்க, இப்படி பல விஷயங்கள் சொல்றாங்கல்ல.
பத்தொன்பது பத்தொன்பதாம் நூற்றாண்டு சமூக சீர்திருத்தம்லாம் கொண்டு வந்தார் எல்லாமே.
அது லைஃப் லாங் எல்லாருக்கும் அது அப்படியே எத்தனை ஜெனரேஷன் வந்தாலும் அவருடைய கொள்கை எல்லாமே எல்லாரும் ஏற்றுக்கிற மாதிரி தானே இருக்குது. அது அப்படியே கண்டினியூ ஆகும். யார் வந்தாலும் சரி, இன்னும் நூறு வருஷம் ஆனால் கூட அது அப்படியே கண்டினியூ வந்துனே இருக்கும்.
பெரியார சில பேர் தமிழரே இல்லைன்னு சொல்றாங்க இல்லையா, அவங்கள பத்தி என்ன?
அது எப்படி ஒத்துக்க முடியுமா? அது தமிழனை போய் தமிழன் இல்லைன்னாக்கா நாட்டு மக்கள் ஒத்துக்க மாட்டாங்கல்ல. சீமானே ஒரு துரோகி தான், அரசியல் துரோகி. சீமான் அவர் சொல்றதுக்கு அவர் வயசுக்கு அவர் இதுக்கு நாலேஜுக்கு அவனுடைய இதுலாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வரலாறு எங்கே போகும்? மாச கணக்கில் அந்த புக்கை வாங்கி படிச்சாக்கா அது தெரியும்
இல்லையா? ஏன் சார் அவர் பூரா அந்த பிறந்து வளர்ந்து எல்லாமே தமிழர் தானே இருக்குது. அப்படிங்கும்போது அவர் தமிழர் இல்லைன்னு சொல்றதுக்கு வாய்ப்பே இல்லை.
இன்னைக்கு ட்விட்டர்ல முழுக்க பெரியாராவது மயிராவது அப்படின்னு சொல்லிட்டு ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி பெரியார சொல்லலாமா?
அதுக்குண்டான பலன் தான் அவங்க எல்லா எலெக்ஷன்லையும் அனுபவிச்சுட்டு இருக்காங்க. அந்த மாதிரி பெரியாரை தப்பாக சொல்கிறவங்க எல்லாமே பிஜேபியும் சரி இல்லை நாம் தமிழரும் கட்சி சரி, அதனுடைய பலனை அனுபவிச்சுட்டு இருக்காங்க. அவங்க எப்பவுமே தமிழ்நாட்டுக்கு வரவே வரதுக்கு வாய்ப்பே இல்லை. பெரியாருடைய கொள்கையை ஏற்றுக்காதவங்க அவங்க எப்பவுமே தமிழ்நாட்டில் வரதுக்கு வாய்ப்பே இல்லை.
ஒரு முற்போக்கு சிந்தனையாளர், மனுஷனை மனுஷனை மதிக்க சொல்லுவார்.
அவர் வந்து தமிழரே கிடையாதுன்றாங்கல்ல, அவர் தமிழ்நாட்டுல தான் இருந்தாரு, தமிழ்நாட்டு மக்களுக்காக தான் கோயில் நுழைவு போராட்டம் பண்ணாரு, சாதி ஒழிப்பு பேசினாரு.
சார் அப்படிலாம் சொன்னாங்க. நம்ம இப்போ நம்மளோட பூர்வீகமே நமக்கு தெரியாது இப்போ இருக்க நிலைமையில. முன்னாடி இருந்தவங்க அவங்க பூர்வீகம் சொல்லிட்டு இருந்தாங்க, இப்போ நம்ம பூர்வீகம் நமக்கு தெரியாது இல்லை. அதனால பல பேர் பல பேர் சொல்லுவாங்க.
பெரியாரை பற்றி எப்படி பார்க்குறேன்னா, ஓஷோவும் அதுதான் சொல்கிறாரு. பெரியாரை பற்றி periyar சொன்ன கருத்து தான் சொல்கிறாரு. எனக்கும் அதே கொள்கையில் வந்து ஈடுபாடு இருக்குது. ஆனால் சில பேருக்கு வந்து அதை ஏற்றுக்கிறது வந்து இப்போ இருக்க மக்கள் தொகையில் ஒரு பத்து பர்சன்ட் கூட அதுக்கு வந்து தயாராக இருக்க மாட்டாங்க.
அது ஒரு கஷ்டமான விஷயம்தான். தன்னை யார் உணர்றாங்களோ அவங்க தான் வந்து அதை வந்து ஏற்றுக்க முடியும். இதான் யாதும் ஊரே யாவரும் கேளின்னு சொல்லியிருப்பாங்க. எல்லாமே ஹியூமன் பீயிங்ஸ் தான். எனக்கு அதில் வந்து நம்பிக்கை இல்லை. தமிழ் தமிழ்நாடு அப்படிலாம் எல்லாரும் ஒரே இதுதான், எல்லாம் ஹியூமன் பீயிங்ஸ்.
பத்தி என்னங்க நினைக்கிறீங்க?
என்ன நினைக்கிறேன், நல்லதே நடக்கட்டும், நல்லதே நடந்தா போதும்.
அவர் வந்து சாதி இல்லைன்னு சொன்னாரு, கடவுள் இல்லைன்னு சொன்னாரு.
கடவுள் இருக்கிறாரா இல்லையோ, நம்ம மனசுக்கு இருக்காரு கடவுள்.
vijay வந்து இப்ப பெரியாருக்கு மாலை போட்டாருன்னு சொல்றீங்கல்ல, அது வந்து திமுக அதிமுக தான் அந்த மாதிரி பண்ணுவாங்க. இப்ப vijay பண்றது சரியா? அதெல்லாம்
அது ஒரு மரியாதை, நான் அது ரொம்ப பாராட்டணும்ல.
அவர் வழியில போறாருன்னா நம்மளும் அவர் பின்னாடி போலாம் நம்பி அப்படின்ற தாட் தான் இருக்கு.
இப்போ இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா நடிகர் vijay அரசியல் கட்சி தொடங்கினாரு. பெரியாருடைய சமாதிக்கு போய் அவருக்கு போய் மரியாதைலாம் செலுத்திட்டு இருக்கிறாரு. பொதுவா திமுக திராவிடம் பேசுறவங்க தான் பெரியாரை உயர்த்தி பிடிப்பாங்க. இப்ப விஜயும் புதுசா கட்சி தொடங்கணும், பெரியாருக்கு வந்து மரியாதை செலுத்துறதை எப்படி பாக்குறீங்க?
புதுசா கட்சியில வரவங்களாம் வந்து நான் தான் பெரியார் நான் சொல்ல முடியாது. இந்த காலத்துல வந்து நல்லா ஒரு அம்பேத்கரை பத்தி பேசினா வச்சாலே அம்பேத்கரை பத்தி ஒரு ஹாஃப் அன் அவர் பேசுற மாதிரி இருந்தா யார் பேசுவாங்க? திருமாவளவன் ஒரு ஆள் பேசுவார். ஏன்னா அவர் வந்து ஜாதிய கிடையாது, மக்களும் எல்லாம் முக்கியம் பேசுவார். இதே விஷயமே.
vijay கூட சொன்னார்ல, அம்பேத்கரை படிக்கணும் பெரியாரை படிக்கணும்னு சொன்னாரு.
இதுக்கு அடுத்த ஜென்ரேஷன் தான் பார்ப்பாரு அவர் வந்து. இப்ப இப்ப என்ன ஜென்ரேஷன் அதே பாருங்க. இப்ப நான் இருக்கேன், அடுத்து என்னோட பிள்ளைய வருதுங்க, என் பிள்ளைய நான் சொல்லியிருக்கேன் பெரியார் அவன் தாத்தா நான் சொல்லி கொடுப்பேன், அடுத்து ஐம்பத்தி ஆயிரம் அவன் தாத்தா நான் சொல்லி கொடுப்பேன்.
இல்ல vijay பெரியாருக்கு மரியாதை செலுத்துறத இது சரியான நகர்வா பாக்குறீங்களா?
அது பெரியவங்களுக்கு மரியாதை கொடுக்கல, அதுல ஒன்றும் பெரிய பெருசா நம்ம எடுத்துக்க முடியாது. நான் கூட போய் எடுக்கலாம், பெரியாரை மதிக்கலாம். சில பேர் அவரை பிடிக்காது, அவங்க போகாம இருக்கலாம். அதுக்கு வந்து அவர் போனார் அப்படின்றதுக்காக அது வந்து பெருசா இது பண்ண முடியாது. அது உள்ள அரசியலுக்கு வந்ததுக்கு அப்புறம் அதை பத்தி நம்ம அதை பேசிக்கலாம்.
அவரோட பெரியாரோட கருத்து பார்த்தீங்கன்னா எல்லா ஹியூமன் பீயிங்ஸுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கணுன்றது தான் அவரோட கருத்தாக இருக்குது. அதனால வந்து அவரை மரியாதை செலுத்த வந்து எல்லாருக்கும் சரியாக தான் இருக்கும். யாருன்னா செலுத்தலாம், அவங்க இஷ்டம்.
ட்விட்டர் மூலிகை எப்படின்னா பெரியாராவது மயிராவது அப்படின்லாம் போடுறாங்கல்ல,
அவனை வந்து செருப்புல அடிக்கணும், யாரா இருந்தாலும் சொன்னோன்னு அடிக்கணும், எவ்வளவு யாரா இருந்தாலும் பாரு.
இதுக்கு மேலே முட்டாளி அவன் வேணாம். ஒரு பெரியார் வந்து ஒரு அண்ணாதுரை இருக்காரு, அவர் நல்ல ஒரு அறிவாளி, அவர் இதுவே மூலியே வெளிநாட்டில் கேட்டான். அந்த மாதிரி அறிவாளி ஒரு முட்டாள் ஒருத்தன் சொல்றான்னா அவன் அறிவு இருக்காத மன்னனை.
பெரியாராவது மயிராவது அப்படின்னு சொல்லிட்டு ட்விட்டர்ல முழுக்க ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. பெரியார் அப்படி சொல்லலாமா சார்?
சொல்லக்கூடாது. ஆனா இப்போ இருக்க இந்த காலகட்டத்தில் அவங்கவுங்களோட ஃப்ரீடம் அப்படின்ற இதனால அவங்க சொல்லிக்கிறாங்க. கருத்து சொல்றது தானே, யாரை வேணா எப்படின்னு சொல்லி.
அதான் தப்பான வார்த்தை. இதோ கூட vijay கட்சி ஆரம்பிச்சுட்டா மாதிரி பெரியாருக்கு போய் மாலை போட்டு பூ போட்டு புது கட்சி ஆரம்பிச்சாலும் அந்த பெரிய மனிதனுக்கு ஒரு மரியாதை.
இன்னைக்கு இன்னொருவருடைய பிறந்தநாள், மோடியினுடைய பிறந்தநாள்.
மோடி அது நம்ம தேவையில்ல விஷயம். மோடின்றது வந்து என்ன அரசியல்.
பெரியார் அரசியல் கிடையாது. மக்கள்ல மக்களோட மக்களாக இருக்கிறது வந்து பெரியார். மோடி அப்படி கிடையாது. இந்த ஜாதி என்னைக்கு ஒழியுது, மனுஷன் ரிலீஃபாக நிம்மதியாக இருப்பாங்க. இது மனநிலை இயல்பாக தான். நீங்கள் யார்கிட்ட கேட்டுங்க, ஜாதி ஒழிக்கிட்டேன் மனுஷங்க எல்லா பேரும் மாமா மச்சான் அப்படின்னு போவாங்க. ஜாதி இருக்குன்னு அழிவு உகழிவாங்க. நீ பெரிய ஆளா, உன் ஜாதி பெரிய ஆளா, ஏன் ஜாதி பெரிய ஆளா இருப்பாங்க. ஜாதி ஃபுல்லாக ஒழுகிட்டேன், நீ பெரியார் பற்றி தப்பாக பேசுனா நாளைக்கு அவனா நினச்சி பார்ப்பான், நான் பேசுனது மகா தப்பான விஷயம், பெரியாரை பற்றி பேசுனது இவளை கீழ்த்தனமா பேசியிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு யார் பேசுனாங்களோ அவனே என்ன செய்வான்னா அவன் செருப்பு எடுத்து அவனை அடிச்சுக்கிடுவான். நான் பேச தப்பு அப்போ உணருவான். நீ அடுத்து வந்து அவன் பிள்ளை என்ன செய்வானாட்டா, இல்லை நான் அந்த மாதிரி பேசினேன், அந்த மாதிரி நீ பேசலாம்னு சொல்லிட்டு வந்து அவ அவரோட பிள்ளை சொல்லியிருப்பாங்க யாராக இருந்தாலும்.
அதுல என்ன இருக்கு? இப்போ பெரியார் என்ன சொல்லியிருக்காருன்னா, மூட நம்பிக்கை வந்து கூடாதுன்ட்டு. கடவுளுக்கு க- க- அவர் என்ன சொல்லிருக்காரு, கற்சிலைன்னா ஒரு கல்லு, அந்த கல்லுக்கு மாலையிடுறது வந்து தப்பு, மூட நம்பிக்கை அப்படின்றது. அப்போ அந்த சிலைக்கு எதுக்கு மாலையிடணும்? அதுவும் மூட நம்பிக்கை. இதுதானே இந்த பண்ணிட்டு இருக்காங்க.
இப்போ என்னன்னா சில பேர் வந்து பெரியார் வந்து தமிழரே கிடையாதுன்றாங்கல்ல, அதெல்லாம் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? பெரியார் வந்து ஒரு தமிழினத்த துரோகி அப்படிலாம் சொல்றாங்களா, அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ஆமா உண்மைதான், இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா தமிழ்ல இப்போ உலகமே போற்றும் ஒரு புனித நூல்னா திருக்குறள். அந்த திருக்குறளை மறைன்னு சொன்னவர் எப்படி தமிழன் ஆக முடியும்? அவர் திருக்குறளை மலை மறைன்னு சொல்லியிருக்காரு.
இப்போ விஜயும் வந்து இப்போ இன்னொரு திமுக வழியில தான் அவரும் வராருன்றதான் உங்க பார்வையா?
அது இப்போ நம்ம சொல்ல முடியாது, அது அவரோட தனிப்பட்ட கருத்து. அவர் அரசியல் ஆரம்பிச்சிருக்காரு, அது அவர் என்ன கொள்கை வச்சிருக்காருன்னு சொல்லி நம்ம பார்க்கணும். தேர்தல் அறிக்கையை பார்க்கணும், அவர் என்ன அறிக்கைகள் விடுறாருன்னு. அதுக்கப்புறம் தான் நம்ம சொல்ல முடியும். பார்த்துட்டு ஒரு ஆளை முடிவு பண்ண முடியாதுல்ல.
இப்போ இன்னைக்கு இன்னொரு பக்கம் மோடி அவர்களுடைய பிறந்தநாள். விஜய் இப்ப மோடி பத்தி உங்களுடைய கருத்து என்ன? பிரதமர் பிரதமருடைய பிறந்தநாள் பத்தி உங்களுடைய கருத்து என்ன?
என்ன பிறந்த நாள் இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள், அவ்வளவுதான். அதுக்கு மேல என்ன சொல்றது?
இப்போ பெரிய பெரியார் மோடி ரெண்டு பேர்ல யார் பெஸ்ட்னா நீங்க யாரை நினைக்கிறீங்க?
என்னை பொறுத்தவரை மோடியா தான்.